தற்காப்பு கலையில் தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க உள்ள மாணவர்களை பாராட்டி வழியனுப்பும் நிகழ்ச்சி காரைக்காலில் நடைபெற்றது. கடந்த மாதம் தஞ்சாவூரில் நடைபெற்ற தென்னிந்திய அளவிலான கராத்தே போட்டிகளில் karaikal மாவட்டத்தைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் மற்றும் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த பனிரெண்டு மாணவர்களும் வெற்றி பெற்று தேசிய அளவில் நடைபெறும் கராத்தே போட்டியில் பங்கு பெற உள்ளனர். இதற்கு காரைக்காலைச் சேர்ந்த பதினாறு மாணவர்களும் நாகை மாவட்டத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு மாணவர்களும் தேர்வாகியுள்ளனர். டெல்லியில் வரும் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் பல்வேறு பிரிவுகளில் கராத்தே போட்டிகள் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தேர்வான மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் karaikal மாவட்ட கலைஞர்கள் மாமன்றம் சார்பில் பாராட்டி வழியனுப்பும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக தற்காப்பு கலை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு சாகசங்களை மாணவர்கள் செய்து காண்பித்தனர். டிசம்பர் பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி டெல்லியில் நடைபெறவுள்ள தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்று அதில் வெற்றி பெறும் மாணவர்கள் சர்வதேச அளவிலான போட்டியில் பங்கேற்பார்கள்.